டூ தௌசண்ட் ஃபோரில் ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் எங்கள் அண்ணா திரைப்படத்தில் எஸ்பி கதாபாத்திரத்தில் கதாநாயகராக மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள், கண்ணன் கதாபாத்திரத்தில் இரண்டாவது கதாநாயகராக நடன இயக்குனர் மற்றும் நடிகர் பிரபுதேவா ஐயா அவர்கள், கௌரி கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் காதலியாக நடிகை நமிதா அவர்கள், பார்வதி கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் தங்கையாக நடிகை ஸ்வர்ணமாலியா அவர்கள் பிரபுதேவாவிற்கு ஜோடியாக, பவானி கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் காதலியாக நடிகை இந்திரஜா அவர்கள் நமிதாவின் அக்காவாக, துரைராஜ் கதாபாத்திரத்தில் இந்திரஜாவின் கணவராக நடிகர் ஆனந்த்ராஜ் அவர்கள் படத்தில் வில்லனாக, மயிலு கதாபாத்திரத்தில் எஸ்பியின் அசிஸ்டண்ட்டாக நகைச்சுவை நடிகர் வடிவேலு ஐயா அவர்கள். இந்த மூவியில் உங்களுக்கு காமெடி ரொம்பவே பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சீனு கதாபாத்திரத்தில் பிரபுதேவாவின் நண்பராக நடிகர் மற்றும் இயக்குனர் பாண்டியராஜன் ஐயா அவர்கள், பிரபுதேவாவின் அப்பா கதாபாத்திரத்தில் மறைந்த குணச்சித்திர நடிகர் மணிவண்ணன் ஐயா அவர்கள், பிரபுதேவாவின் அம்மா கதாபாத்திரத்தில் நடிகை வடிவுக்கரசியம்மா அவர்கள், விஜயகாந்தின் அப்பா மற்றும் அண்ணன் கதாபாத்திரத்தில் ராஜபாண்டியாக நடிகர் லால் அவர்கள், லக்ஷ்மி கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் அம்மாவாக நடிகை குயிலியம்மா அவர்கள், பவானியின் அப்பா கதாபாத்திரத்தில் நடிகர் ராஜீவ் அவர்கள், பவானியின் அம்மா கதாபாத்திரத்தில் நடிகை சபிதா ஆனந்த் அவர்கள், ரோட் சைட் ட்ரங்கட் கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகர் மற்றும் குணச்சித்திர நடிகர் எம் எஸ் பாஸ்கர் ஐயா அவர்கள், தர்மராஜ் கதாபாத்திரத்தில் படத்தில் வில்லனாக ஆனந்த்ராஜின் அப்பாவாக நடிகர் தியாகு அவர்கள், காமாட்சி கதாபாத்திரத்தில் ஆனந்த்ராஜின் அம்மாவாக நடிகை பசி சத்யாம்மா அவர்கள், சிறுவயது பவானி கதாபாத்திரத்தில் நடிகை ரேவதி பிரியா அவர்கள், தீபா கதாபாத்திரத்தில் நடிகை மின்னல் தீபா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த மாதிரி நிறைய மூவிஸ் மெமரிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன மூவி போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.